உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேர்கள், நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா பல ஜோதிட வல்லுநர்கள் பல வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பதிவில் கொடுக்க போகிறேன்னா, நம்முடைய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் இப்போ வக்ரமாயிருக்கார். 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்ர நிலைகள் உண்டுங்கிறது கணக்கு. ஆனால் அந்த 108 நாட்கள் அவர் கொடுக்க போகிறார் பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இந்த 108 நாட்களும் மேச ராசி முதல் மீன ராசி வரை ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலையில் 11ஆம் இடத்தில் அமர்ந்து, மீன ராசியில வக்ர நிலையில அமர்ந்து சனி பகவான் உங்களுக்கு இந்த 108 நாட்களில், அதாவது மொத்தம் வந்து சனி பகவான் வக்ர நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா 138 நாட்கள். ஆனால் இப்போ நம்ம இந்த 108 நாளை தான் மெயினாக எடுத்துக்கிறோம். ஏன்னா சனி பகவான்கிறது ஒரு ஸ்லோவாக மூவ் பண்ணி போகிற கிரகம். அப்போ அவர் வந்து ஆரம்பித்தோடனே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துட மாட்டார். ஆனால் அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த 108 அப்படிங்கிறது அவருடைய இயக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கும் என்பதனால் நம்ம இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக சொல்ல வருவது என்னென்னா, 108 நாட்களில் ரிஷபராசிக்கு எதிர்பார்க்காத, அதாவது என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து மனசு விட்டு போச்சு அப்படின்னு நினச்ச விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்க்காத விதத்தில் நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 108 நாட்கள் சனி வக்ர பயிற்சி நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படி என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா நீங்கள் சொல்லுவீங்க, கஷ்டப்படுறது நாங்கள் தானேங்க. சனி பயிற்சி அப்பயே கிட்டத்தட்ட ஏப்ரலுக்கு அப்புறமே ஒரு ரிலீஸு கேது பகவான் கொடுத்தாருன்னா இங்கே சனி பகவான் வந்து லாக் பண்ணிட்டாரு, இங்கிட்டு விட்டு அங்கிட்டு பிடிச்சிட்டிங்க அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நாங்களே ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம ரிஷபராசிக்காரங்க மனசுக்குள்ளே சொல்கிறது என் மனசுக்கு புரியுதுங்க. ஏன்னா நீங்கள் 1.5 வருஷமாக மன நிம்மதி இல்லாமல் கிட்டத்தட்ட நம்முடைய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு டிசம்பர் எண்டுக்கு அப்புறம் ஏன்டா இருக்கோன்னு நினைக்கலாம் வந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப போராட்டம். நம்மளுடைய ரிஷபராசியில் உள்ள ரோகிணி நட்சத்திரக்காரங்கள்லாம் 2024 பிப்ரவரி ஏன் பிறந்துச்சுன்னு சொல்லி தான் யோசித்து கிட்டத்தட்ட 2025 நீங்கள் தொடங்களையும் பட்டப்பாடு பெரும்பாடு அப்படிங்கிற இயக்கத்துக்குள் கஷ்டப்பட்டு போராடி தான் நீங்கள் இப்போ தான் ரிலீஸு அப்படின்னு நினச்சிங்க. அதற்கு முன்னாடி வந்துட்டார் பாருங்க நம்ம தலைவர் நீதி அரசர் ஜம்முன்னு வந்து உட்காந்துட்டார் 11ஆம் இடத்துல. அவர் 11ஆம் இடத்துல அமர்ந்தது யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பார்க்குற பார்வை உங்களுடைய ராசி தான் நம்ம பார்த்தாரு. ஆனால் இன்னொரு விஷயம் நல்லா பார்த்தீங்களா, கேது பகவான் என்ன பண்ணார்னா புழிஞ்சு எடுத்துட்டார். கரும்பு வந்து மிஷினுக்குள்ளே விட்டோம்னா அப்படியே சாறை தனியாக சக்கையை தனியாக மிஷின் எடுத்து போட்டு கீழே போட்ட மாதிரி நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களை அப்படியே தன்னுடைய உழைப்பெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு போ நீ வேலைக்கு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. உங்களுடைய முதலாளிகள், உங்களுடைய நிர்வாகத்தில் உள்ள அத்தனை நபர்களுமே உங்களை பயன்படுத்தி கொண்டார்கள் தான் நான் சத்தியமாக சொல்வேன். அப்போ இந்த பயன்பாடு எவ்வளோ லாக்காச்சு. ஆனால் சனி பகவான் அப்படி பண்ணலை. உங்கள் கூட இருந்த உங்களை ஏமாற்றி உங்களிடமிருந்து நிறைய ஒரு சில விஷயங்களை பெற்றுக்கொண்டு உங்களுக்கே துரோகம் செஞ்ச யார், உங்கள் கூட உண்மையான நபர் யார், போலியான நபர் யாருங்கிறத ப்ரூஃப் பண்ணது யார், நம்ம சனி பகவான் தான். அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடில் கஷ்டத்தை கொடுத்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்தான் நம்முடைய சனீஸ்வர பகவான். ஆனால் அவரை பார்த்து நம்ம சம்டைம் வந்து அதிகமாக பயப்படுறோம், இதுதான் உண்மை. அப்போ இந்த சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கும்பொழுது என்னென்ன வாய்ப்புலாம் கிடைக்க போகுது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்கள் அப்படின்னா, உங்களை புரிந்து கொள்ளாமல், உங்கள் மீது முழு அன்பு காட்டாமல், நிறையா விஷயங்களில் உங்களை கஷ்டப்படுத்திய, அதாவது இது வந்து பொது பலன் தான், திரும்பியும் சொல்கிறேன், ரிஷபராசி என்பவர்களுக்கு இது பொது பலன் தான். அப்போ இந்த பொது பலனில் கிட்டத்தட்ட உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை கஷ்டப்படுத்திய உங்களுடைய மூத்த சகோதரமும் சரி, உங்களுடைய இளைய சகோதரனும் சரி, சகோதர சகோதரிகளும் சரி வச்சுக்கோங்களேன், அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் உறுதியாக உங்கள் மீது அக்கறை காட்டுவாங்க. தனித்து விடப்பட்ட நீங்கள் ஒரு தோப்பாக மாற போகிறீங்க. எனக்கு அண்ணன் இருக்காண்டா, எனக்கு அக்கா இருக்காடா, எனக்குன்னு என் அண்ணன் தம்பி இருக்காங்கடா அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய ஒரு வலிமையை பலப்படுத்த, ஒரு பாதுகாப்பு கொடுக்க, உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வார்கள்.
அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடித்த பெண்கள் மிகவும் கொடுமை கஷ்டப்படுத்துகிறாங்கப்பா. மிக்க நம்மளுடைய கணவருடைய வீட்டில் கணவர் அன்பு காட்டும் போது கணவருடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் ப்ரெஷர் கொடுத்தாங்க. நிறைய பிரச்சனை இருந்துச்சு. நிறைய டிப்ரெஷன்லேயே இந்த குடும்பத்துக்கு ஏண்டா வந்தோம், இந்த குடும்பத்துக்காண்டி நம்ம உயிரை கொடுத்து உழைக்கிறோமே, ஆனால் அந்த குடும்பம் நம்மளை இன்னும் கஷ்டப்படுத்த தான் செய்கிறாங்களே, புரிந்து கொள்ள மாட்டேங்காங்களே அப்படின்னு ஒரு ஏக்கத்திலும் கவலையிலும் இருக்கிற நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து உங்களுடைய கணவருடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருடைய செயல்பாடுகளையும் மாற்றப்படுறார். யார் யாரெல்லாம் ரிஷபராசி பெண்களை தன்னுடைய மருமகளாக தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு நபராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அனைவருக்கும் சொல்வது என்னென்னா, தயவு செய்து உங்களுடைய மனநிலையை மாற்றிக்கோங்க. அதாவது அந்த ரிஷபராசி பெண்களை ஏதாவது கஷ்டப்படுத்துகிறீங்க அல்லது கவலைப்படுத்துகிறீங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறீங்கன்னா, நீங்கள் இந்த 108 நாட்கள் அவங்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுத்து அதுக்கடுத்து அவங்கள உண்மையான ஒரு மருமகளாக மதிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக கொண்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் 108 போக மாட்டீங்க. உண்மையான விஷயம் தான். சனி பகவான் உங்களுக்கான ஒரு பாடத்தை புகட்டிடுவார். ரொம்ப ரொம்ப கவனம். அப்போ பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், குடும்ப பெண்களுக்கு அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட மன அழுத்தம், கஷ்டம், கவலை விலகப் போகிறது என்பது உறுதியாக சொல்ல முடியும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டுங்க. புதிய தொழில் தொடங்கலாம். அதே ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா இன்னொரு தொழில் தொடங்கலாம். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிருக்கீங்கன்னா தொழில் தொடங்கலாம்னு யோசிச்சுக்கிறீங்கன்னா தொழில் தொடங்குவதற்கான ஒரு அங்கீகாரம், செயல்பாடுகள் சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து தரப்போகிறார். அப்போ இதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து உங்களை பார்க்காரு, அதுக்கு என்னையா பலன் அப்படின்னா, யாருடைய விஷயத்திலையும் நீங்கள் தலையிடாமல் உங்களுக்கான வேலை, உங்களுக்கான வாழ்க்கை, உங்கள் குடும்பம், உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை, இதில் மட்டும் நீங்கள் கவனமாக செஞ்சீங்கன்னா வக்ர சனி உங்களை பாடாப்படுத்த மாட்டார். நீங்கள் அதை விட்டுட்டு பிறருக்கு உதவி செய்யணும், ஏதாவது ஒரு உதவி தானே அவங்களுக்கு நம்ம செஞ்சுட்டு வந்துடுவோம். நம்ம இங்கே சாப்பிட பழைய சோறு இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்துருவோம், அவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் உதவி செய்தீர்கள் என்றால் அதுதான் நீங்கள் செய்யப்படுற மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ உதவி செஞ்சால் கஷ்டமா? சனீஸ்வர பகவானாலே உதவி தானே செய்ய சொன்னார் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு உணவு கொடுக்கறது தவறில்லை. நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் உணவை சொன்னேன். நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் போராடி கொண்டு இருக்கும்பொழுது நீங்கள் யாருக்காக பிரச்சனைன்னு சொல்லி கடன் வாங்கி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் டண்டனகா டண்டனகா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஓகேவா? அதனால் யாருக்கும் எந்த ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, யாருக்கும் எந்த உத்தரவாதம் கொடுப்பதோ, யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்க விஷயங்களை கவலைப்படாமல் அசால்ட்டாக கொடுப்பதையோ நிறுத்தி கொள்ள வேண்டும். நிறுத்திக்கிட்டு நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க, அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க. அப்போ அந்த முயற்சியில் வெற்றி வேணும். எப்போ தான் வேலை கிடைக்கும்? பல தடவை எக்ஸாம் எழுதி பார்த்தேன், குறைஞ்சது 4-5 தடவைலாம் எழுதி மனசு நொந்து போயிட்டேன் அப்படின்னு வருத்தப்படுற நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக அரசாங்க வேலை பெறுவதற்கான பாக்கியம் செயல்பாடுகள் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்கிறார். நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டுட்டா உங்களுடைய லைஃப்பில் இந்த சனி வக்கர பயிற்சி 108 நாட்களில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி என்பது உண்மை. 138 நாட்களில் 30 நாள் கழிஞ்சிச்சு, 108 நாட்கள் உங்களுடைய லைஃப்பை டேர்ன் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்கும்போது 108 நாட்கள் இருக்குங்கிறதுனால நம்ம 108 தான் மெயினாக எடுத்திருக்கோம். இந்த 108 நாட்களில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகிறது. அதாவது இப்போ வரையும் நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், அதான் மிகப்பெரிய முக்கியம். அதே போல் இந்த இப்போ சனி வக்கர பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். சனி பகவான் மீனத்தில் வக்கர நிலையில் இனி வருங்காலம் 108 நாட்களில் உங்களுக்கு கொடுக்க போகின்ற மாற்றம் சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நம்ம கொடுத்த கணக்கு. அதான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது. நம்ம பார்க்குற எல்லாமே திருக்கணித முறைப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாக்கிய முறை வந்து நடைமுறையில் இருக்க தான் செய்யுது. ஓகேவா? அப்போ நான் சொல்கிற இந்த திருக்கணித முறைப்படி பஞ்சாங்க முறைப்படி நடக்கின்ற நம்முடைய சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20% ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம், என்னென்னமோ நீங்கள் நினச்சிருக்கலாம், பல விஷயங்களை தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இந்த தடைகளை சரி செய்வதற்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு, உங்களுடைய மனசில் உள்ள கேள்விகளுக்கு விடையை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. சரியா? அவங்க உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ வீடியோ கால் மூலமாகவோ அல்லது நார்மல் கால் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? உங்களுடைய கேள்விகள் எல்லாமே நான் பொறுமையாக பதில் சொல்லி நீங்கள் ஜாதகம் பார்த்ததுக்கு ஒரு மன திருப்தியோடு நீங்கள் செல்லும் அளவுக்கு இறை அருள் மூலமாக என்னால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கையுடன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்குமே நான் சொல்வது என்னென்னா, உறுதியாக சொல்ல முடியுங்க. பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலைகள் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக என்னால் சொல்ல முடியும். அதே போல் நம்மளுடைய Retro Aanmeegam சேனல் வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் நிறைய நாடுகளில் என்னைய வந்து கொண்டு போய் பெருமை சேர்த்த விதம் நம்மளுடைய ரெட்ரோ ஆன்மீகத்துக்கு இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்க அன்பு நேயர்கள் லைக் கொடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் நம்ம சேனலை வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் நீங்கள் பார்த்து சில விஷயங்களில் பயன்பெறுற மாதிரி அவர்களும் பல விஷயத்தில் பயன்பெறுற அளவுக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.